இந்த படத்துல ஃபுல்லா நீங்க இந்த படத்துல உங்க கதாபாத்திரமும் சரி, உங்களுடைய ஃபைட்டு மத்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது சரி, ஒரு கேப்டன் விஜயகாந்த் ஒரு மினியேச்சர் வெர்ஷன் பார்த்த மாதிரியே இருந்தது, திருப்பி அவர் வர மாதிரியே இருந்தது. நீங்க தொடர்ந்து இந்த மாதிரி இதுக்கு அப்பாற்பட்ட தொடர்ந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஆக்டரா நீங்க வருவீங்களா? அந்த மாதிரி
அது உங்களுக்கு நல்லா இருந்ததா?
நல்லா இருந்தது.
நன்றி. ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க யாரை பார்த்து வரீங்க அப்படிங்கிறது
Thank you, thank you. பார்த்தேன், பதிவு.
ஜெயகாந்தன் அவர்கள் எழுத்த பார்த்து தான் எனக்கு எழுதணும், கதைகள் படைக்கணும்னு தோணுச்சு.
போனீங்களா மணப்பாறை?
எங்க அப்பா ஒரு கம்யூனிஸ்ட், தோழர் தமிழரசன் புலவர் கலியபெருமாள் யாருன்னு உங்களுக்கு தெரியும். இந்த மண்ணுக்காக, இந்த மண்ணின் விடுதலைக்காக போராடி இந்த மண்ணுல ரத்தம் சிந்தி உயிர் விட்டவர். அவருடைய உயிர் நண்பர் எங்க அப்பா. அப்ப அந்த வழி வந்தவன் நான். இப்ப 9வது வரைக்குமே நான் சினிமா பார்த்தது இல்ல. சிவப்பு மல்லிங்கிற ஒரு படம் வந்த போது நம்ம கருத்துள்ள படைப்பு வருதுன்னு வான்னு கூட்டிட்டு போனேன். அதுக்கு முன்னாடி திரை தெரியாது, காட்சி என்னன்னு தெரியாது. போய் நின்னா விஜயகாந்தனுடைய கருத்த முகம், செவந்த கண்கள், அந்த தப்பு அடிச்சு எரிமலை எப்படி பொறுக்கும் நெருப்புக்கு இன்னமா உறக்கம் அந்த பாடும்போது பார்த்ததுல அப்படியே கண்ணு வழியா இறங்குனதுதான். அப்படியே படிப்படியா நகரத்துக்கு வந்து படிக்க ஆரம்பிச்சும் போது சினிமாவுக்கு போயிடணும் அப்படின்னு தோணுச்சு. அப்படி வந்ததுதான். ஆக விஜயகாந்தை பார்த்து நடிக்க வந்ததுனால அந்த பாதிப்பு இயல்பாவே இருக்குங்கிறதா, அது உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறது எனக்கு மகிழ்ச்சி.
கண்ணு கூட அவர மாதிரியே சிவந்து இருந்தது.
சார், கடைசி சீன்ல அவர் இறக்கும் போது நான் இறந்ததுக்கு அப்புறம் இன்னொரு தமிழன் வருவான், ஒட்டுமொத்த தமிழ் இனத்தையும் ஒன்னா சேர்ப்பான்னு சொல்லியிருக்கு. அது யாரை வச்சு சொல்றீங்க? சீமானா விஜய் அவர்கள்?
நான் ஒண்ணே ஒண்ணு கேக்குறேன். இல்ல, அது காட்டுற விஷயம் இல்ல.